ஒரு பையன் இருபத்தி நாலு வயசு இருக்கும், இருபத்தோரு வயசு உள்ள ஒரு பெண்ணை அவன் பார்க்கிறான். பெண்ணுன்னா சாதாரண பெண் இல்ல, உலக அழகெல்லாம் ஒன்றாக திரண்டது போன்ற அழகி. அந்த பெண்ணை அவன் திருமணம் செய்து கொள்ளுகிறான். அப்படி அவன் அந்த பெண்ணோடு வாழ்க்கை நடத்துகிறான். ஆனா பாருங்க, ஏதோ ஒரு காலகட்டத்துல அந்த பெண் ஒரு சின்ன வயசுலயே அல்பாயுசுலயே இறந்து போயிடுறான். இப்ப அவன் என்ன பண்ணுவான்னு கேட்கிறார் சிவவாக்கியர். வடிவு கண்டு கொண்ட பெண்ணை வேறொருவன் நத்தினால், அதான் அழகின்னு பார்த்து இவன் கல்யாணம் பண்ணதான். வடிவு கண்டு கொண்ட பெண்ணை வேறொருவன் நத்தினால், இன்னொருத்த விரும்பிட்டான்னா விடுவனோ, அவனை முன்னர் வெட்ட வேண்டும் என்பனே. அவனை வெட்டி புலி போட்டு தாண்டா மறுவார்த்தைன்னு இவன் பேசுவான். நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த நல்லுடல், இந்த உடம்புக்காடான்னு இப்படி அலமோதன. நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த நல்லுடல் சுடலை மட்டும் கொண்டு சென்று தோட்டிகை கொடுப்பதேன்னர். தோட்டினா அங்க வெட்டியான் வேலை பார்க்கிறவன், அவன் பொறுப்புல அந்த உடம்பை கொடுத்துட்டு வர்றியேடா, அப்ப இது நிரந்தரம் இல்லை என்கிற உணர்வு உனக்கு வர வேண்டாமா அப்படின்னு கேட்கிறார்.